தாராபுரத்தில் ஆயுத பூஜையை முன்னிட்டு பூக்கள் விலை ஏற்றம், வியாபாரிகள் களிப்பு, பொதுமக்கள் கவலை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி பண்டிகைகளை முன்னிட்டு தாராபுரம் சந்தையில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட உள்ள இந்த நிலையில் இதனை ஒட்டி தாராபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பூக்கடைகளில் பெரிய அளவில் மக்கள் வாங்கும் கூட்டம் காணப்படுகிறது. தினந்தோறும் கேரளா மற்றும் வெளிநாடுகளுக்கு தாராபுரம் பகுதியிலிருந்து பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பண்டிகை நாட்களில் அதே தேவை ஏற்படுவதால் விலை சுமார் இரட்டிப்பு அளவுக்கு உயர்ந்துள்ளது. திண்டுக்கல், மதுரை, சத்தியமங்கலம், உதகை, பெங்களூர் உள்ளிட்ட இடங்களிலிருந்து வழக்கத்தை விட அதிக அளவில் பூக்கள் வரத்து அதிகரித்துள்ளதோடு விற்பனையும் சாதனை அளவில் நடைபெற்று வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு முன்னூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட அரளிப்பூ இன்று நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையானது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட ரோஸ் தற்பொழுது முன்னூறு ரூபாய்க்கு உயர்ந்துள்ளது. அதே போன்று நூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட கனகாம்பரம் ஆறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. ஆரஞ்சு செவ்வந்தி நூறு ரூபாய்க்கும், மஞ்சள் செவ்வந்தி நூத்தி இருபது ரூபாய்க்கும், வெள்ளை செவ்வந்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், மறிக்கொழுந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், சரஸ்வதி பூஜைக்கு தேவையான தாமரை பனிரெண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் பதினைந்து ரூபாய் வரை ஒரு பூக்கள் விற்பனையானது. விவசாயிகள் தகவலின்படி ஆயுத பூஜை முன்னிட்டு வழக்கத்தை விட இருபது டன்னிற்கும் மேற்பட்ட பூக்கள் இம்முறை விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாளை சரஸ்வதி பூஜை என்பதால் விலை மேலும் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாராபுரம் முழுவதும் பூக்கடைகள் களை கட்டின. தாராபுரம் பேருந்து நிலையம் சுற்றிலும் பெரிய கடை வீதியில் உள்ள பூக்கடைக்காரர் பகுதி மற்றும் பெரிய காளியம்மன் கோவில், ஆலங்கியம் அருகே உள்ள முருகன் மண்டபம், உழவர் சந்தை அருகே அமைக்கப்பட்ட தற்காலிக பூக்கடைகள் அனைத்தும் விற்பனை மலர்களால் நிரம்பியுள்ளது. குண்டடம், மூலனூர், கோவிந்தாபுரம், தாளவாய்ப்பட்டினம், ஆலங்கியம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து மக்கள் வந்து மலர்களை பூக்களை வாங்கிச் செல்கின்றார்கள். இதே போன்று மணக்கடவு, அச்சியூர் பகுதியில் செவ்வந்தி பூ செடிகள் இப்பொழுது பறிப்பதற்கு தயாராக உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பண்டிகை நாட்களில் ஏன் பூக்களின் விலை அதிகரிக்கிறது? பூக்கள் பண்டிகை பண்டிகைக்கு அலங்கரித்தாலும் கடவுள்களுக்கான பூஜைகளும் வீடுகளிலும் அவசியமாக பயன்படுத்தப்படுகின்றனர். இந்த காலகட்டத்தில் திருமணம், சிறப்பு ஹோமம், சபரிகள், கால கலை நிகழ்ச்சிகள் என அதிக அளவில் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் தேவைக்கு தாறுமாறாக அதிகரிக்கிறது. தேவை அதிகரிக்கும் நிலையில் சில நேரங்களில் சப்ளை குறைவதால் விலையும் கூடுகிறது. போக்குவரத்து செலவுகள், இடைநிலை வியாபாரிகள் அதிக லாபம் நோக்குவது போன்ற காரணங்களும் விலை உயர்வுக்கு காரணமாகின்றன. பொதுமக்கள் கருத்து: பண்டிகை காலம் வந்துவிட்டால் பூவில்லாமல் எந்த ஒரு கற்பனை செய்ய முடியாது. ஆனால் விலை கிட்டத்தட்ட இரட்டிப்பு மும்மடங்கு உயர்ந்து விட்டது. சாதாரண குடும்பங்களுக்கு வாங்க கடினமாக இருக்கிறது என தாராபுரத்தை சேர்ந்த பெண் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். விலை உயர்ந்தாலும் பண்டிகை நாட்களில் பூ வாங்கியே ஆக வேண்டும் என எனவும் இல்லை என்றால் பண்டிகை நிறைவடையாது. அதனால் தான் நாங்களும் மனசு கடித்து வாங்குகிறோம் என மற்றொருவர் கூறினார். இந்த உயர்வு விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கிறது. ஆனால் இறுதியில் பாதிக்கப்படுவது சாதாரண மக்கள் தான் என வணிகர்கள் பகிரங்கமாக ஒப்புக்கொள்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.